அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூவுக்காக ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து என்னென்ன கவர் ஆகுதோ சிலபஸ் பேஸ் பண்ணி பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எயித்து ஓல்டு தமிழில் மூன்றாவது பகுதியாக சில டாபிக்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோ பதிவில் தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பார்த்தோம். இதில் சமஸ்கிருதம் தமிழ் சொற்கள், இதில் சமஸ்கிருதம் தமிழ் இருக்குது, உருது தமிழ் இருக்குது. இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று, இதையும் பார்த்துட்டு அப்படியே பாட்டு போயிடலாம். அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, பூஜை வழிபாடு. இதெல்லாம் வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் சொற்கள். அதே மாதிரி உருதுலிருந்து தமிழ் ஆக்கம் சில. பஞ்சாயத்து ஐம்பேராயம், பதில் விடை, பலே நன்று, பேட்டி நேர்காணல், பைசா காசு, அசல் முதல், கச்சேரி அரங்கம், குமாஸ்தா எழுத்தர், கைது தலை, குசி என்பது மகிழ்ச்சியை குறிக்கும். அடுத்ததிலிருந்து பாருங்க, போர்த்துகீசியம் டு தமிழாக்கம். அலம்பாரி அலமாரி, நெடும்பேலை, கிராம்பு லவங்கம், சாவி திறவுகோல், சன்னல் பலகனி, மேஸ்திரி தலைமை தொழிலன். அரபியிலிருந்து தமிழாக்கம். தகவல் செய்தி, வக்கீல் வழக்குரைஞர், பாக்கி நிலுவை, மக்கர் இடைஞ்சல், மாமூல் பழையபடி, மிட்டாய் என்பது தீங்கட்டியை குறிக்கும். மராத்தியிலிருந்து தமிழாக்கம். காகிதம் தாள், கில்லாடி கொடியோன், அபாண்டம் வீண்பலி கூற்று, அட்டவணை பொற்குறிப்பு பட்டியல், பேட்டை என்பது புறநகரை குறிக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கர் என்பது எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழி சொல். இது மாதிரி தான் கேள்விகள் கேட்குறாங்க. பாரசீகத்திலிருந்து தமிழாக்கம். ஜமுக்காலம் விரிப்பு, ஜமீன் நிலபுலம், மாலுவி மாலுமி நாவாயோட்டி, பஜார் கடைத்தெரு, மைதானம் திறந்த வெளித்திடல். ஆங்கிலத்திலிருந்து தமிழ். லைசன்ஸ் உரிமம், இன்டர்வியூ நேர்காணல், கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், எலாஸ்டிக் நெகிழி, புனல் வடிகுழலி, பீரோ இழுப்பறை, அட்லஸ் நிலப்பட தொகுப்பு, ஆயுசு வாழ்நாள், உயில் இறுதிமுறி, கவுன்சில் மன்றம், ரயில் தொடர்வண்டி, பேனா தூவல், ரப்பர் என்பது தேய்ப்பத்தை குறிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கம். தன்னை தூக்கில் போடாதீர்கள், சுட்டு கொல்லுங்கள் என்று ஆங்கிலேயரிடம் ஆங்கிலேயரிடம் கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகத்சிங். அடுத்தது காவடி சிந்து. இதில் மலை போன்ற திரண்ட அழகிய பன்னிரு தோள்களை உடைய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். உமையவளின் மகன் வந்து முருகன். இதில் சொற்பொருள் கலாபம் தோகை, விவேகன் நாணி, கோல அழகிய, இசைந்த பொருத்தமான, வாவி பொய்கை, மாதே என்பது பெண்ணை குறிக்கும். விக்கிரம சோழன் உலா. இதில் சொற்பொருள் கோது என்றால் என்ன? கோதுன்னா குற்றத்தை குறிக்கும். குவடு மலை, பொன்னி காவிரி, அரவம் என்பது பாம்பை குறிக்கும். இறைவன் மன்னன் மக்களில் சிறந்தோர் முதலியோரின் சிறப்புகளை எடுத்து கூறும் நூல் வந்து உலா.
உலா எந்த வகை நூல்? உலா வந்து ஒரு சிற்றிலக்கிய நூல். ஏழு வகை பருவ மகளிர் யார்? பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். இது வந்து ஏழு வகை பருவ மகளிர். ஏழு வகை பருவ மகளிரும் பாட்டுட தலைவன் மீது காதல் கொள்வதாய் அமைத்து பாடும் நூல் வந்து உலா. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூத்தி ஆறாகும். மகளிரின் ஏழு வகை பருவங்களை பார்த்தோம். அதே மாதிரி மலரின் ஏழு வகை பருவங்கள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இது வந்து மலரின் ஏழு பருவங்கள், இதுவும் முக்கியம். குடகுமலையை அரித்து காவிரியை தந்தவன் கவரேன். தெளிந்த அருவியை உடைய மேருமலையில் உச்சியில் புலிக்கொடி நாட்டி பொன்னாகிய கவரியின் இரு காவிரியின் இரு கரைகளையும் உயர்த்தி கட்டிய சோழ மன்னன் கரிகாலன் ஆவான். இது காவிரி. போரில் பெருமையாக எண்ணத்தக்க தொன்னூற்றாறு விழுப்புண்களை பெற்றவன் விசயாலயன். சிவபெருமான் ஆடல் அரசராய் காட்சி தரும் தில்லைக்கு பொற்கூரை வேய்ந்தவன் முதலாம் பராந்தகன். பொய்கையாரின் களவழி நாற்பதற்காக சேரமான் கணைக்கால் இரும்பொறையை சிறைவீடு செய்தவன் செங்கணனான். வடக்கே படையெடுத்து கங்கையையும் கிழக்கில் கடாரமும் வென்று கை கொண்டவன் சேரர் கப்பற்படை முழுவதையும் அழித்தவன் சோழன் ராஜேந்திரன். சாளுக்கியரின் தலைநகரான கல்யாணபுரத்தின் மீது படையெடுத்து மும்முறை போரிட்டு வென்றவன் சோழ சோழன் ராசாதிராசன். கொப்பத்து போரில் ஆயிரம் ஆனைகளை வென்றவன் சோழ ராஜேந்திரன். திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாளுக்கு மணிகள் பலவற்றால் பாம்பனை அமைத்தவன் சோழன் ராச மகேந்திரன். முன்னிலை பின்னிலை என அமைத்து பாடப்படும் சிற்றிலக்கிய வகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா உலா. உலா வந்து எந்த திணையில் பாடப்படுகிறது? பாடான் திணை. ஆதி உலா என அழைக்கப்படும் நூல் திருக்கைலாய ஞான உலா ஆகும். திருக்கைலாய ஞான உலாவின் ஆசிரியர் சேரமான் பெருமாள் நாயனார். முதற் குலோத்துங்க சோழனின் நான்காவது மகன் விக்கிரம சோழன். விக்கிரம சோழனின் தாயார் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகி. பெண்ணின் ஏழு பருவங்கள் பாடுறோம். அதுல வயதுகள் அப்படின்னு கேள்விகள் அப்பப்ப கேட்டுட்டு தான் இருக்காங்க. பேதை ஐந்து முதல் ஏழு வயது வரை, பெதும்பை எட்டு முதல் பதினொன்று, மங்கை பனிரெண்டு முதல் பதிமூன்று வரை, மடந்தை பதினாலு முதல் பத்தொன்பது வயது வரை, அறிவை இருபது முதல் இருபத்தைந்து, தெரிவை இருபத்தாறு வயது முதல் முப்பத்தி ஒன்று, பேரிளம்பெண் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பது வரை பேரிளம்பெண். இந்த மாதங்களும் கொஞ்சம் சாரி வருடங்களையும் நோட் பண்ணி வைங்க. சேரர் கப்பல் படை முழுவதையும் அழித்தவன் சோழன் ராசேந்திரன். சிற்றூர்களை கைப்பற்றி மலைநாடு வென்ற சோழ மன்னன் முதலாம் ராசராசரன். மலரின் ஏழு வகை பருவங்கள் பார்த்தோம். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் என ஏழு பருவங்கள் உள்ளன. குவடு என்றால் என்ன? அதுல சுவடன் பார்த்து நான் நினைக்கிறேன். குவடு என்றால் மலையை குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செய்திகள்ல அந்த பாட லெசன்ல பார்த்தீங்கன்னா இதழியல் கலைச்சொற்கள், புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃபிளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, போலியோ நம்பர் இதழ் எண், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு.
காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணீர் பாய்ந்திடும் எழுச்சி நீதான். ஊரினை நாட்டினை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று பாராட்டியவர் பத்திரிகை பெண்ணை பாரதிதாசன் அவர்கள். தொகாநிலை தொடர். தொகா தொகையில ஆறு பார்த்தோம். ஒரு தொடரில் இரு சொற்கள் அமைந்து இரண்டிற்கும் இடையில் சொல்லோ உருபோ மறையாது பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். தொகைநிலை தொடர்ல மறைந்து பொருள் உணர்த்தும், தொகாநிலை தொடர்ல மறையாம பொருள் உணர்த்தும். தொகாநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். அதுல தொகை நிலையில ஆறு பார்த்தோம். இதுல எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடை சொற்றொடர், உரி சொற்றொடர், அடுக்கு தொடர்னு தொகைநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். கபிலன் வந்தான். இதில் கபிலன் என்னும் எழுவாயை தொடர்ந்து வந்தான் என்னும் பயனிலை வந்துள்ளதால் இது வந்து எழுவாய் தொடராகும். கதிரா கதிரவா வா வா கதிரவா வா அப்படின்னா இது விழித்தொடராகும். கண்டேன் சீதையை வினைமுற்று முதலில் வந்து பெயரை தொடரிது, அதனால் இது வந்து வினைமுற்று தொடர். விழுந்த மரம், விழுந்த என்னும் எச்ச வினை மரம் என்னும் பெயர் சொல்லோடு முடிவதால் இது வந்து பெயரெச்ச தொடராகும். வந்து போனான், வந்து என்னும் எச்ச வினை போனான் என்னும் வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளதால் இது வந்து என்னன்னு சொல்றோம், வினையெச்ச தொடர். இப்ப விழுந்த ஆ கொண்டு முடியுது. இதே வந்து போனான் ஊ கொண்டு முடியறதுனால இது வினையெச்ச தொடர். வீட்டை கட்டினான், இதில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்ததால் இது என்னன்னு சொல்லுவோம், வேற்றுமை தொகா நிலைத்தொடர்னு சொல்லுவோம். மற்று ஒன்று, மற்று கூட்டல் ஒன்று, மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் தொடர்ந்து வருவதால் இது வந்து இடை சொற்றொடர். மாமுனிவர், இத்தொடரில் மா என்பது உரிச்சொல், இதை தொடர்ந்து முனிவர் என்னும் சொல் வந்ததால் இது வந்து என்ன சொல்லுவோம், உரி சொற்றொடர். வாழ்க வாழ்க வாழ்க, ஒரே சொல் இங்கு பலமுறை அடுக்கி வந்துள்ளதால் இதற்கு அடுக்கு தொடர் என்று பெயர். முற்று ஈரச்சம் எழுவாய் விழிப்பொருள் ஆறுருபு இடையுறி அடுக்கிவை தொகாநிலை என்கிறது நன்னூல். இது மாதிரி வரிகளையும் கொஞ்சம் நல்லா பாருங்க. பாம்பு பாம்பு என்பது அடுக்கு தொடர். இதனை பிரித்தால் பொருள் தரும். இரண்டு மூன்று நான்கு முறையும் கூட அடுக்கி வரும். அப்ப அடுக்கு தொடர் எத்தனை முறை அடுக்கி வரும்னா நான்கு முறையும் கூட அரி அடுக்கி வரும். கலகல என்பது இரட்டை கிளவி. இது இரட்டை சொல்லாகவே வரும். பிரித்தால் பொருள் தராது. இப்ப கலங்கிறத பிரித்தா அதுக்கு எந்த பொருளும் கிடையாது, அதனால் பிரித்தால் பொருள் தராது. அடுக்கு தொடர் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள் காரணமாக அடுக்கு தொடர் வரும். இரட்டை கிளவி அடைமொழியாய் குறிப்பு பொருளில் வரும். அப்போ இரட்டை கிளவி அடைமொழியாய் குறிப்பு பொருளில் வரும். அடுத்த ஒன்று பொருத்துக வினைமுற்று தொடர். வந்தான் ராமன் விழித்தொடர், கண்ணா வா பெயரெச்ச தொடர் உடைந்த நாற்காலி. வினையெச்ச தொடர் என்னது? வந்து நின்றான் என்பது வினையெச்ச தொடர். மரக்கிளை என்னவென முறிந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சடசட. தங்கம் பளபள என மினுகிறது. வா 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 என்பது அடுக்கு தொடராகும். அடுத்த ஒன்று மற்று பிற என்னும் தொடரில் மற்று என்பது இப்பதான் பார்த்தோம் இடைச்சொல்லாகும். சால பசித்தது, சால இது வந்து உரிச்சொல் தொடர். கூடி பேசினர் இது வந்து என்னது? வினைமுற்று தொடர். கூடி பேசினர் என்பது வினைமுற்று தொடராகும். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். அடுத்தது புக் பேக்ல பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்துருக்காங்க. கோர்த்து அப்படின்னா கோத்து, சுவற்றில் சுவரில், நாட்கள் நாள்கள், மனதில் மனத்தில், பதட்டம் பதற்றம், சிலவு செலவு, அருகாமையில் அருகில். இது பேச்சு வழக்கு, இதெல்லாம் வந்து எழுத்து வழக்கு. அடுத்தது பிழையை சரிப்படுத்துதல்ல ஓர் மாவட்டம், இதுல உயிர்மெய் எழுத்து வர்றதுனால ஒரு மாவட்டம். ஒரு அமைச்சர், இது வந்து ஓர் அமைச்சர் வருது உயிரெழுத்து வர்றதுனால. அவரது மகனோடு, அவருடைய மகனோடு. மேற்கொண்டார், இதுல இக்கு வராது பிழை திருத்தத்துல மேற்கொண்டார். அந்த சுற்றுலா இச்சு வரும், அந்த சுற்றுலா. கண்டதை கூறவே இக்கு வரும். அவர்தான், அவர் தாம் என்பதுதான் சரியான தொடர். அடுத்த ஒன்று திருமந்திரம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்ற வரி இடம்பெற்ற நூல் திருமந்திரம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று பாடியவர் திருமூலர். திருமந்திரத்துல பாடியிருக்காரு. திடம்னா உறுதி, மெய்ஞானம் மெய்யறிவு, உபாயம் வழிவகை. திருமந்திரம் என்ற நூலை எழுதியவர் திருமூலர். தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகேவில் தமிழ் இலக்கிய வரலாறுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் தான் இதையும் கொடுத்துருக்கோம். திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது திருமுறையாக. திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? மூவாயிரம் பாடல்களை கொண்டுள்ளது. திருமந்திரத்தில் புகழ்பெற்ற தொடர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். திருமூலரின் காலம் ஐந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி. திருமந்திர பாடலில் உள்ள மூன்றாம் தந்திரத்தில் உள்ள உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்ற பாடல் வரி எத்தனையாவது பாடல்? உடம்பார் அழியின் உயிரால் அறிவார் எழுநூற்றி இருபத்தி நான்காவது பாடல்கள். திருமந்திரத்தின் நூல் அமைப்பு என்ன? ஒன்பது தந்திரங்கள், இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அதிகாரம், மூவாயிரம் பாடல்கள் கொண்டது. தந்திரங்களாக பிரிக்கப்பட்ட நூல் திருமந்திரம். திருமந்திரத்தில் உள்ள சிறப்பு தொடர் சில. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், இதெல்லாம் வந்து சிறப்பு தொடர்கள். திருமூலர் மூலன் என்னும் பெயர், திரு என்னும் பெயரை பெயரடை பெற்று அத்துடன் அரு என்னும் மரியாதை பண்பையும் பெற்று திருமூலர் ஆயிற்று. அப்போ மூலங்கிறது பெயர், திரு வந்து பெயரடை, அருங்கிறது மரியாதை பண்புனால திருமூலர் என ஆயிற்று. அடுத்தது தேம்பாவணி வீரமாமுனிவர். நகை செய் தன்மையினம் பெளியி இத்தாய் துகள் பகை செய் நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற முகை செய் மேனி தழுவும் தழுவிலும் திட்டலங் குகை செய்யில் பெல கோலமிட்டொத்ததே. இதுல நகைனா புன்னகை, முகை மொட்டு, மேனி உடல். குழந்தை இயேசுவின் தாய் வந்து அன்னை மரியாள் அவர்கள். வீரமா முனிவர் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. வீரமா முனிவர் பெற்றோர் வந்து கொண்டல் போ பெஸ்கி, எலிசபெத். வீரமா முனிவர் பிறந்த ஊர் இத்தாலி நாட்டில் உள்ள காஸ்திக்லியோன். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமா முனிவர். வீரமா முனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்ரதீப கவிராயர். வீரமாமுனிவர் எந்த வயதில் தமிழகம் வந்தார்? தன்னுடைய முப்பதாம் வயதில் தமிழகம் வந்தார். வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். தேம்பாணி, இதை தேம்பாவணி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா வாடாத மாலை என பொருள்படும். தேம்பாவணியை எவ்வாறு பிரிக்கலாம்? தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரிக்கலாம். தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேன் போன்ற பாக்களை உடைய அணியா அணியாக உடையது என பொருள்படும். கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படுவது தேம்பாவணி ஆகும். இயேசு பிரானின் வளர்ப்பு தந்தையாக சூசை மாமுனிவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு இயற்றப்பட்ட நூல் தேம்பாவணி. தைரியநாதசாமி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டவர் வீரமாமுனிவர். தைரியநாதசாமி என்பது எந்த மொழி சொல்னு பார்த்தீங்கன்னா வடமொழி சொல். வீரமாமுனிவர் காலம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை. வீரமாமுனிவர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. வீரமாமுனிவர் தமிழகம் வந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு. தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கவிதை வடிவிலிருந்து உரைநடையாக மாற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இறையடி சேர்ந்த இடம் அம்பலக்காடு. இது கொச்சியில கேரள மாநிலத்தில் உள்ளது. தமிழில் அமைந்த காப்பியங்களிலேயே தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டவர் ஒருவர் இயற்றிய நூல் தேம்பாவணி ஆகும். வீரமாமுனிவரின் வேறு நூல்கள் ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் காலம்ப திருக்காவலூர் கலம்பகம் போன்ற நூல்கள். வீரமாமுனிவர் எழுதிய இலக்கண நூல் தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் தன்னுடைய முப்பதாம் வயதில் தமிழகம் வந்தார். தேம்பாவணி நூல் அமைப்பு பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்கள், முப்பத்தாறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்கள் உள்ளன. இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்த ஒன்று ஆகுபெயர். ஒன்றன் இயற்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. இவ்வாறு வந்தால் அதற்கு பெயர் ஆகுபெயர். ஆகுபெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். இதுல முதலாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு, குணவாகு, தொழிலாகு அப்படின்னு புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆகு பெயர்கள். முதலாகு பெயர் முதற் பொருள் சினைக்கு ஆகி வருவது முதலாகு பெயர் எனப்படும். இதனை வந்து முதலாகு பெயருக்கு இன்னொரு பெயர் பொருளாகு பெயர். மல்லிகை சூடினால் என சொன்னால் மல்லிகை என்பது கொடியாகிய முதற் பொருளை குறிக்காமல் பூ என்னும் சினையை குறிக்கிறது. அதனால இது வந்து முதலாகு பெயர்.
இடவாகு பெயர். பூண்டி பள்ளி வெற்றி பெற்றது. பள்ளி என்னும் இடப்பெயர் அப்பள்ளியில் பயிலும் மாணவிக்கு ஆகி வந்தது. அதனால் இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கபடியில் தமிழ்நாடு வென்றது அப்படின்னு சொல்றதெல்லாம் இடவாகு பெயர். டிசம்பர் பூ சூடினால், டிசம்பர் என்னும் மாத பெயர் அம்மாதத்தில் பூக்கும் பூவிற்கு ஆகி வந்ததுனால இதற்கு காலவாகு பெயர். சினையாகு பெயர். வெற்றிலை நட்டான். சினை என்றால் உறுப்பு. வெற்றிலை நட்டான். இத்தொடரில் வெற்றிலை என்பது சினையாகிய இலையை குறிக்காமல் அதன் முதல் பொருளாகிய கொடிக்கு ஆகி வந்தது. அதனால் இதற்கு பெயர் சினையாகு பெயர். பண்பாகு பெயர். பொங்கலுக்கு வெள்ளை அடிப்போம். வெள்ளை என்பது நிறப்பண்பு, ஆனால் அது நிறத்தை குறிக்காமல் சுண்ணாம்பை குறித்து வந்தது. அதனால் இதற்கு பண்பாகு பெயர். இதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பெயர் குணவாகு பெயர் எனவும் அழைக்கப்படுகிறது. தொழிற்பெயர். பொங்கல் உண்டான், இனிப்பு மகிழ்ச்சியை தரும். இங்கு பொங்கல் என்பது பொங்குதலாகிய தொழிற்பெயர். இத்தொழிற்பெயர் தொழிலை குறிக்காமல் அத்தொழிலாலாகும் உணவை குறித்தது. அதனால் இதற்கு பெயர் வந்து தொழிற்பெயர். பாசவலை, பா சவலை, சவலை பாடல்கள் முழுமை பெறாதவை. அடுத்தது வழுக்கள். இதுல நம்ம இது ஒரு ரொம்ப முக்கியம். அரசன் வந்தது, இதை திணைவலுன்னு சொல்றோம். அரசன் வந்தான் என்பது சரி. கபிலன் பேசினால், பேசினான் வந்திருக்கணும். பேசினால் என்பது பால்வலு. குயில்கள் கூவின, கூவியது அப்படின்னு சொல்றதுனால இது எண்வலு. கமலா சிரித்தாள், இதுல கமலா சிரித்தாள் என்பது இடவலு. வளவன் நேற்று வந்திருக்கிறான், வளவன் நேற்று வந்தான், வந்திருக்கிறான்ங்கிறது காலவலு. ஆந்தை அலறியதுன்னு வரணும், ஆந்தை கத்தியதுங்கிறது மரபு வலுவாகும். புகழினின் உயிரும் கொடுக்குவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளார். இந்த வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்தது திருக்குறள்ல சொற்பொருள். வழக்கு நன்னெறி, ஆன்ற உயர்ந்த, நயன் நேர்மை, நன்றி உதவி, நகையுள்ளும் விளையாட்டாகவும், பாடறிவார் நெறியுடையார், மாய்வது அழிவது, அறம் வாளை கூர்மையாக்கும் கருவி, நண்பு நட்பு, நயமில தீங்கு இனிமையற்ற, கடை பழுது, நகல்வல்லர் சிரித்து மகிழ்வர், மாயிரு நாளம் மிகப்பெரிய உலகம், திரிந்தற்று திரிவது போன்றது. பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது எப்பொழுது? யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை பெற முடியும். பண்பாளரின் இயல்பு யாது? அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு. எது ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை நன்று? உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. எதனால் ஒத்திருத்தலை மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும்? பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலை மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமை என வள்ளுவர் கூறுகிறார். எதை கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும்? நேர்மையையும் அறத்தையும் கொண்டு.
விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். உலகம் யாரால் நிலை பெற்று இருக்கிறது? பண்புடையவர்களாலேயே உலகம் வந்து நிலை பெற்று இருக்கிறது. அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்கட்குரிய பண்பு இல்லாதவர் ஓர் அறிவுடைய மரமாகவே கருதப்படுவார் என்கிறார் வள்ளுவர். நட்பு கொள்ள இயலாதவரை தீமை செய்பவரிடத்திலும் பண்புடையவராக பழக இயலாதது என்ன செயல்னு பார்த்தீங்கன்னா இழிவான செயலாகும். யாருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். பிறரோடு பழகி பேசி மகிழ இயலாதவருக்குத்தான் இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். யார் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றது. அது பண்பில்லாதவன் பெற்ற செல்வம். திருவருட்பா பசியராது, சொற்பொருள பசித்துயர் நீங்காது, அயர்ந்த களைப்புற்ற, நீடிய தீராத. திருவருட்பா திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா என பிரிக்கப்படும். திருவருட்பா மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பாடல்கள் கொண்டுள்ளது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வரி இடம்பெற்றுள்ள பாடை பாடப்பகுதி பிள்ளை பெரு விண்ணப்பம். பிள்ளை பெரு விண்ணப்பம் என்ற பகுதி இடம்பெற்ற நூல் திருவருட்பா ஆகும். அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழர் வானியல். இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்த்துட்டு எயித்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.